நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுக்கு நூறாக உடஞ்சி போன நம்ம இலக்கியாவோட மனசை ஒட்ட வைக்க முடியாதுங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சலி தாங்க. அஞ்சலி பண்ண ஒவ்வொரு விஷயமும் இலக்கியா மனசில் ஆழமாக பதிஞ்சிட்டு இருக்குங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையும் தொலைச்சிட்டு ஒரு பக்கம் போயிட்டு வீட்டில் உட்காந்து இருக்காங்க. இவங்க மாமா ஒரு பக்கம் உயிருக்கு போராடின்னு இருக்காருங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியாவோட மாமா இருக்கார்ல, அவமானம் அவருக்கு தாங்க முடியல. ஏன்னா அவர் பண்ண எல்லா விஷயமுமே ரொம்பவே கோளாறாக தான் முடிஞ்சிருக்கு. தான் பொண்ணை பெற்று வளர்த்து ஆளாக்கி அவளை வந்து ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் அவர் பண்ண ஒவ்வொரு விஷயமும் இந்த அஞ்சலியால் கேடு கெட்டதாக தாங்க போச்சு. இந்த அஞ்சலி எது சொன்னாலும் சொன்ன பேச்சே கேட்காம ஒரு பக்கம் நம்ம எது சொன்னாலும் அதுக்கு பதில் திரும்ப திரும்ப பேசின்னு ஒரேடியாக தப்பு மேலே தப்பு பண்ணின்னு இருக்கா. த தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டா, இதுக்கப்புறம் தெரியாமல் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் அவர் ஹார்ட் அட்டாக் வந்துட்டுங்க. ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் அட்மிட் பண்ணிடுறா. அவர் மாமா உயிருக்கு போராடின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நம்ம இலக்கியா என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க, ஐயோ மாமா உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கதறின்னு அவங்க மாமாவை பார்ப்பாங்களா? மறுபக்கம் அவங்க வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது இப்போ சிசு, அதை அவங்க கவனிச்சுப்பாங்களா? இதில் இந்த பீதி அடைஞ்சால் அந்த சிசுவுக்கு எதனா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ப்ரெக்னென்ட் டெஸ்ட்டில் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. டாக்டர் கிட்ட போய் பார்க்குறாங்க. டாக்டர் இருந்தால் இதை பாருமா இலக்கியா, எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருந்துக்குமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி பாய்சன் கொடுத்து உன் குழந்தைய கழிச்சிருக்காங்க, அதனால் நீ சேஃப்டியாக இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை உன் வயிற்றுல தங்கும், இல்லைன்னா அந்த குழந்தை உன் வயிற்றுல தங்காது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக ஆணித்தனமாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட இலக்கியாவுக்கு அதிர்ச்சி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லாமல் தான் இருந்தாங்க. ஆனால் இந்த அஞ்சலி இருக்கால, அவள் வேணுமென்னே அவன் மாமாவுக்கு அவங்க ஹார்ட் அட்டாக்கு என் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு வருத்தத்தில், துக்கத்தில், துயரத்தில், வேதனையில் உக்காந்து இருக்காங்க நம்ம இலக்கியா ஒரு பக்கம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, அவர் தான் ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் கௌதம் உங்ககிட்ட கொஞ்சம் டீலிங் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னடா டீலிங், எதிரா டீலிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டீலிங் தாங்க. நம்ம கௌதம் கிட்ட எல்லாமே இப்போதைக்கு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தான் நம்ம கௌதமுக்கு. அப்படி என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அவர் பிஸ்னஸில் வந்து ஒரு அந்த மண் டெஸ்ட், சாயில் டெஸ்ட் எடுத்தாங்களோ அதெல்லாம் ஓகே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னன்னு சொல்றது, அந்த இடம் வந்து நம்ம எஸ்எஸ்கே பேரில் இருக்குது. இதை வந்து எப்படியோ தெரிஞ்சுக்கிறாரு நம்ம கௌதம். அடடே இது எப்படி மாறுச்சு, எதனால் மாறுச்சு, இது யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க விசாரிச்சுன்னு இருக்காரு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எப்படி இருந்தாலும் இந்த எஸ்எஸ்கேவோட திருட்டுத்தனமாக தான் இருக்கும். இந்த எஸ்எஸ்கே சும்மாவே விடக்கூடாது, எவ்வளோ தைரியம் தான், எவ்வளோ திமிரு தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பான், அந்த திருட்டு பையனுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே திட்டின்னு இருக்காரு. என்னங்க பண்ணுறது, நம்ம எஸ்எஸ்கே பற்றி நல்லாவே தெரியும், அவன் சரியான எச்சக்கலன்னு சொல்லிட்டு அவன் இந்த மாதிரி தான் பண்ணுவான்னு சொல்லிட்டு தெரியும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறது எப்போவுமே முன்கூட்டியே எதாக இருந்தாலும் நம்ம செய்கிறத முன்கூட்டியே பத்திரமா செஞ்சு வச்சணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே இக்கட்டான சூழல், இன்னல்கள் இந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தடங்கல்களை மீறி நாம் ஒரு பக்கம் ஜெயிக்கணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு முதல் படிக்கட்டு ஏறி நிற்கிறீங்க. அந்த முதல் படிக்கட்டு ஏறும் போது தான் கஷ்டம் இருக்குது பாருங்கள். அந்த கஷ்டத்தை தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். அந்த முதல் படிக்கட்டை நம்ம கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஏறி முடிச்சு சாதிச்சிட்டோமே வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எல்லா படிக்கட்டும் சும்மா டக்கு டக்கு டக்குன்னு குடு குடு குடுன்னு ஓடலாம். அந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். அந்த முதல் படிக்கட்டை பார்த்து பயந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வாழ்க்கை லாஸ்ட் வரையும் என்றைக்குமே முன்னேறாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ நண்பர்களே, சொன்னதை மனதில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சிகியூ. நன்றி, வணக்கம்.